இந்த ஒரு மாடலை எனக்கு ஒரு 4 கஸ்டமர் கிட்ட அனுப்பிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி பேட்டர்ன் ரெடி பண்ண முடியுமான்னு. ஃபைனலாக வந்து ஒரு சிஸ்டர் மட்டும் எனக்கு ஃபைனலைஸ் பண்ணாங்க. அவங்களுக்காக தான் இந்த சேம் பேட்டர்னில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி கஸ்டமைஸ் பண்ணுறதுக்காக மெட்டீரியல் வாங்க நான் போயிருந்தேன். எஸ், அவங்க கேட்ட கலர்லேயே வந்து நான் வந்து மெட்டீரியல் சூஸ் பண்ணிட்டேன்.
இந்த ஷ்ரக்கில் பார்த்தீங்கன்னா.
ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கால் கொடுத்த பீட்ஸ் ஒர்க் அந்த மாதிரிலாம் கொடுத்துருந்தாங்க. பட் நாங்கள் வந்து பீட்ஸ் ஒர்க்லாம் கொடுக்காம லேசஸ் இந்த மாதிரி பேச்சஸ்லாம் வாங்கி நம்மளே டெக்கரேட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த ஷ்ரக்கில் வந்து அங்கங்கே லேசஸ்லாம் கட் பண்ணி ஒட்டியாச்சு. ஃபைனல் லுக் பார்க்குறீங்களா?
കൊട ചമരലർകളിൽ മഹാപ്രപഞ്ചമ പൊങ്കും കതിച്ചിട്ട് അപ്പോർക്കളത്ത് തപ്പോട് കുതിരകൾ അപ്പോർക്കളത്ത് തപ്പോട് കുതിരകൾ. കൃഷ്ണവർണ്ണ മുടലിട പടിവ് അടലിടെങ്കും പുഷ്കാരത്ത് പത്രിയിടകൾക്ക് കൊക്കാവെ തെളിവൊളി ഹമലയിൽ തുടരുകൾ പള പള തനി ബിന്ദും ഹമലയിൽ തുടരുകൾ പള പള തനി ബിന്ദും വിട്ട്.